இவ்வுலகத்தின் பாடுகள் எல்லாம் நம்மை பரலோகத்துக்கு ஆயத்தமாக்கு ஆயத்தமாக்குகிற ஸ்பிரிச்சுவல் டூல்ஸ், ஆவிக்குரிய ஆயுதங்கள். அதெல்லாம் நம்மளை பக்குவப்படுத்துகிறது. அதுக்குதான் கர்த்தர் உபத்திரவ பாதையை வைக்கிறார். இந்த உலகம் நமக்கு என்னவா இருக்காதான்? பாத்திரமா இருக்காது. நாம் வருகைக்கு ஆயத்தமாக கர்த்தருக்காக வாழும் பொழுது இந்த உலகம் நமக்கு உபத்திரவங்களை கொண்டு வரும். அது மனுஷன் மூலமாய் வரலாம், சூழ்நிலைகளால பிரச்சனை வரலாம், பொருளாதார ரீதியாக வரலாம், சரீர பிரகாரம் வியாதிகள். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல கர்த்தர் உண்மையா இருப்பாங்க, ஆனா பிறந்ததுலேருந்தே வியாதியா இருக்கும். சில பேர் கர்த்தருக்கு அவ்வளவு உண்மையா இருப்பாங்க, ஆனா பொருளாதாரத்துல பெரிய செழிப்பு இருக்காது. சில பேர் கர்த்தருக்கு அவ்வளவு உண்மையா இருப்பாங்க, ஆனா எல்லா மனிதனுடைய எதிர்ப்புகளும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். போராட்டங்கள் இருக்கும், நிந்தைகள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும். இந்த வாழ்க்கை ஏன் கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிறாருன்னா, இந்த பாதை தான் பரலோகத்தின் பாதை. ஆனா ஒரு கூட்டம் இருக்கு கிறிஸ்தவத்துல, அந்த கூட்டம் எந்த பாடுகளையும் விரும்பாம, எந்த நெருக்கங்களையும் விரும்பாம உலகத்தோடு காம்ப்ரமைஸ் சமரசம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது இது பண்ண எனக்கு பிரச்சனை வராதா, அது தப்போ சரியோ ஓகே உன்னோட ஒத்து போயிடுறேன். இந்த உலகத்தோடு உலகக்காரர்கள் ஒத்து போகிற கிறிஸ்தவ கூட்டத்துக்கு என்ன வராது? பாடுகள் வராது. அந்த ஒத்து போகிற கிறிஸ்தவ கூட்டம் தான் விசாலமான பாதைக்கு நேராய் போகிறவர்கள். உலகத்தின் அருவருப்புகளுக்கு ஒத்து போகாம கிறிஸ்துவுக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிற கூட்டம் வருகைக்கு ஆயத்தமாகிற கூட்டம். அல்லேலூயா. ஆக நம்ம வசனங்களுக்கு கீழ்ப்படியும் பொழுது, சத்தியத்தின்படி நடக்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும்னு விட்டு கொடுக்கும் பொழுது, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர பிரயாசப்படும் பொழுது நிச்சயமாய் பாடுகள் வரும். அந்த பாடுகளை கண்டு சோர்ந்து போய் பின்வாங்கிறாதீங்க. ஆகவேதான் பவுல் சொல்கிறார், உங்கள் ஆத்துமாவில இளைப்புள்ளவர்களாக நீங்க சோர்ந்து போகாதபடி இவ்விதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த இயேசுவையே நினைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நல்ல ரோல் மாடல் இயேசு. அவர் பாடுகள் என்ன செய்தார்? சகித்தார். அப்போ நம்ம வாழ்க்கையில பாடுகளை நாம சகிக்க பழகணும். அதை விட்டு ஓட நினைக்கக்கூடாது. அல்லது பாடுகளை விரும்பாம அல்லது பாடுகளை ஏற்றுக்கொள்ளாம அதை குறித்து நாம தேவனிடத்துல சோர்ந்து போகாதபடி அந்த பாடுகள் என்ன பண்ணணுமா? சகிக்கிறதுன்னா என்னது? சகிக்கிறதுனா முழு மனசா அதை ஏற்றுக்கொள்றது. இயேசு பாடுகளை முழு மனதா ஏற்றார். சரி, இயேசு பாடுகளை சகித்தார். எப்படி சகித்தார்? பிரச்சனை வரும் பொழுது, நம்ம வாழ்க்கையில பாடுகள் இருக்கும் பொழுது நாம் அந்த பாடுகளை எப்படி சகிக்க வேண்டும் என்பதற்கு இயேசுதான் ரோல் மாடல். அவர் எப்படி சகித்தார் என்று ஒரு சில காரியங்களை இயேசுவின் வாழ்க்கையிலிருந்து பார்க்க போகிறோம். அதே போல இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நிந்தைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், ஏமாற்றங்கள் இருக்கலாம். ஏன் நேரத்துல இவ்வளவு பிரச்சனை வாழ்க்கையில, ஒருவேளை நீங்க பாடுகள் மத்தியில இருப்பீங்கன்னா அந்த பிரச்சனை ஏன் வந்தது, எப்படி நான் சகிக்கணும், கொஞ்சம் இயேசுவின் வாழ்க்கையிலிருந்து பார்க்க போறோம். முதலாவது இயேசு பாடுகளை எப்படி சகித்தார்? ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை.
ம் ம் அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
அவர் வையப்படும் போது வை பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
இயேசு சிலுவையில அத்தனை பாடுகளை சகித்தார். வையப்படும் போது அப்படின்னா வையறதுன்னா திட்டுறது, கண்டாபடி திட்டுறான், கேவலப்படுத்துறான், இயேசு பயமுறுத்துறாங்க, இயேசுவை காயப்படுத்துறாங்க, அவ்வளோ தீமை செய்கிறார்கள். ஆனா இயேசு அந்த பாடுகளை எப்படி சகித்தார்னா, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். அப்படின்னா இந்த பாடுகளை பிதா எனக்கு அனுமதித்திருக்கிறார். அவர் அனுமதித்திருப்பதனால இதை நான் சகித்துக் கொள்ள நான் என் முழு மனதை ஒப்பு கொடுக்கிறேன் என்று பொறுமையாய் சகித்தார். ஒப்புவித்தார் அப்படின்னா பொறுமை ஒப்பு கொடுத்தார். அந்த ஒப்புவித்தாருங்க அர்த்தம் வந்து பொறுமை, பொறுமையா இருந்தார், கம்முன்னு இருக்கிறாரு. ஏன்னா இது தேவ சித்தம். இன்னைக்கு இந்த பாடுகள், இந்த ரோம சேவகன் அடிக்கணும், யூதர்கள் என்னை பரியாசம் பண்ணணும், புறஜாதி மக்களை கேவலப்படுத்தணும், என்னை இவங்க காரித்துப்பணும், இதெல்லாம் எனக்கு தேவன் அனுமதித்தது, நான் பொறுமையோடு சகித்துக் கொள்கிறேன் என்று இயேசு ஒப்புவித்தார். அல்லேலூயா. ஆக முதலாவது பாடுகளை எப்படி சகித்தார்னா பொறுமையோடு சகித்தார். பொறுமையோடு. நம்ம வாழ்க்கையில பிரச்சனை பாடுகள் வரும் பொழுது சில நேரத்துல அதை நம்ம சகிக்குவோம், சகிச்சுக்குவோம், வேற வழி இல்லைன்னு சகிச்சுக்குவோம், அது வேற. சில மனிதன் விரோதமா எழும்பி வரும்போது அந்த மனுஷர்ல நம்மால மேற்கொள்ள முடியலன்னா ஆட்டோமேட்டிக்கா சகிப்போம். இது சாதாரண உலகத்தானும் செய்யற காரியம். அல்லது தனக்கு ஒரு தீமை நடக்கும் பொழுது அந்த தீமை எதிர்த்து நிற்க முடியலன்னா உலகத்தான் பொறுமை, அதை என்ன பண்ணுவான், கம்முன்னு போயிடுவான், அது சகிக்கிறது. ஆனா வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது உலகத்தானை போல வேற வழி இல்லாம சகிப்பதல்ல. நமக்கு பதிலுக்கு பதில் செய்ய தெரிந்தாலும் அதை செய்யாமல் பொறுமையாய் காத்திருப்பு, பொறுமையாக சகிப்பது. பிலாத்து இப்பதாங்க இயேசு பார்க்கறான். இயேசு வந்து நிப்பாட்டிட்டாங்க, குற்றம் சாட்டுறாங்க, எல்லாரும் வாய்க்கு வந்ததெல்லாம் குற்றம் சாட்டுறான். அவர் எந்த அளவுக்கு அவரை இழிவா அவர் குறித்து தவறா பேசணும் அவ்வளோ பேசுறான். இயேசு கம்முன்னு நின்றுட்டே இருக்கிறார். பிலாத்து குற்றம் சாட்டுகளையும் பார்க்கறான், இயேசுவையும் பார்க்கறான். இவனுக்கு ஒன்றும் புரியல. இயேசு கேட்கிறான், உன் மேல இவ்வளவு குற்றம் சாட்டுறாங்களே, நீ ஒண்ணுமே பதில் சொல்லாம அமைதியா இருக்கிறியப்பா. இயேசு அதுக்கும் பதில் சொல்லாம அமைதியா இருந்தார். பிலாத்து என்ன பண்ணானா, ஆச்சரியப்பட்டான். ஏன் ஆச்சரியப்பட்டான்னா, எத்தனையோ கேஸ் இவன் சந்திச்சிருக்கிறான், எத்தனையோ விசாரணை நடத்தி இருக்கிறான். இப்படி குற்றம் சாட்டும் பொழுது குற்றம் சாட்டப்பட்ட மனிதர்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் தான் நிரபராதின்னு என்ன செய்வாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க. அங்க ஒரு பெரிய ஒரு டிபேட்டை என்ன செய்யும், வாக்குவாதமே நடக்கும். இதுதான் விசாரணை பண்ணுகிற நாட்களில் அவன் சந்திக்கிற தோற்றம். ஆனா இங்க முற்றிலும் வேறுபட்டு ஒரு பக்கம் முழுசா இவர் காயப்படுத்துறாங்க, இவர் காயத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு பொறுமையா இருக்கிறார். அதுதான் பிலாத்துக்கு ஆச்சரியம். இயேசு தன்னை குறித்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி தன்னை அவமானப்படுத்தி தன்னை கேவலப்படுத்தி தன்னை குற்றம் சாட்டும் பொழுது, தன்னை காயப்படுத்தும் பொழுது இயேசு பொறுமையோடு சகித்தார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தேவனை முறுமுறுக்காம, கர்த்தரிடத்துல வாக்குவாதம் பண்ணாம, என்னை தேவன் இந்த பாதை நடத்துகிறார் என்று ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம். அல்லேலூயா.